அன்பான Puliyur TV நேயர்கள் அனைவருக்கும் Puliyur Nagarajan பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 15-06-2025 முதல் 21-06-2025 வரை, ஆனி மாதம் 1ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 7ஆம் தேதி வரை. இனி 12 ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம் அப்படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேலும் ஏதாவது ஒரு சிக்கல், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும், உறவினர்கள் நண்பர்களிடையே மனத்தாபம், விரோதம், சண்டை சச்சரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும், ஒரு சிலருக்கு வீண் அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. இதர சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் இழுபறியாகவே தான் காணப்பட்டு வரும். 15, 16 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகத்தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் ஆதாயகரமாகவும் நடந்து முடிவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கு, உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொட்டது துளங்கும் வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. 16, 17, 18 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது மிகவும் நல்ல வாரமாகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
எதிர்பார்க்காத சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், திடீர் பிரயாணம், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டுன்னு சென்று வருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபடுவதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் புதியதாக ஏதாவது சொந்த தொழில் வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பழைய சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒழியக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. 15, 16 2 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 18, 19, 20 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலைகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்கும், கை கட்டினது வாய்க்கட்டாமல் போவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே அனாவசிய சிக்கல்கள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் போவதற்கும், அரசாங்கத்திலிருந்து சில பிரச்சனைகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும், பெண்களால் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், குறைபாடுகள், பிரச்சனைகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. எந்த விதமான புதிய முயற்சிகளில் இறங்காமல் இருப்பதே சாலச் சிறந்ததாகிறது. பேச்சில் நிதானம் தேவை, கவனம் தேவை. 16, 17, 18 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 20, 21 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பாராத திடீர் பணவரவுக்கும் வாய்ப்புள்ள வாரம் இது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளைய உடல்நிலை தொந்தரவுகள் முற்றிலுமாக நிவர்த்தி அடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும், பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 18, 19, 20 3 நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும். 15, 16 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனி பகவான், 8ஆம் இடத்திலே சுக்கிரன், 10ஆம் இடத்திலே குரு, சூரியன், புதன், 12ஆம் இடத்திலே செவ்வாய், கேது, 6ஆம் இடத்திலே ராகு. இப்படியான கிரக நிலவரங்களால் இந்த வாரம் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னு இடிக்குதுங்களே, முன்ன போனால் முட்டுது, பின்ன வந்தால் உதைக்குதுங்கிற கதை தானுங்க. நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வந்து சேருதுங்களே. மேலும் தண்ட செலவுகள், பண விரயம் சற்று அதிகமாகவே ஆகுவதற்கும், வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற அவசியமில்லாத இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படுவதற்கும், சொந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வேலையாட்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும், அதனால் வருமானம் பாதிப்படைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்காமல் இருப்பது தான் சால சிறந்ததாகிறது. பெண்களால் சில சிக்கல்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. உடல் நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள், பாதிப்புகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 20, 21 2 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 16, 17, 18 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது மட்டும் இல்லாமல் சில எதிர்பாராதவைகளும் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 18, 19, 20 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்றதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கும் போல தெரியுதுங்க.
பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள் போன்ற சமாச்சாரங்கள் வீடு தேடி வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே குழப்பமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டு வருவதற்கும், எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தில் உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்படுவதற்கும், சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்கும், கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது. கவனத்துடனும் நிதானத்துடனும் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பெண்களால் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 15, 16, 20, 21 ஆகிய 4 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். dhanushu ராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான, யோகமான, விசேஷமான வாரம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றியாகவும் ஆதாயகரமாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதற்கும் உதவிகள் கிடைக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 16, 17, 18 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகத்தான் வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கிறதற்கும், சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பாராத சில தண்ட செலவுகள், பண விரயங்கள் ஏற்படுவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் காலம் தள்ளி போவதற்கும், கை கெட்டனது வாய் கெட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது.
மற்றும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், கெடிபிடிகள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மற்றும் உடன் பிறந்தவர்களிடம் மனத்தாபம், சண்டை சச்சரவுகள், விரோதம் ஏற்படுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் 18, 19, 20 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் இந்த வாரம் தேடி வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும், சொந்த வீடு நிலம் தோட்டம் வந்து சேருவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது. வாய்ப்பு காணப்படுகிறது என்னும் சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் விருத்தி அடைவதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு காணப்படுகிறது. 20, 21 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், புதியதாக ஏதாவது ஒரு சொந்த தொழில் வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும், உதவிகள் கிடைப்பதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றி நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பணம் அடுத்த வாரம் தான் வரும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Puliyur Nagarajan Balu. நன்றி, வணக்கம்.